நடிகை கஸ்தூரி தன்னோட ரீசெண்ட் இன்டர்வியூவில் பைல்வானை கிழிச்சு தொங்க விட்டது தான் ஹைலைட். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிழைக்க எவ்வளவோ நேர்மையான நாணயமான வழி இருந்தும் பைல்வான் ரொம்ப அசிங்கமான வழியை தான் தன்னோட வயிற்று பிழைப்புக்காக தேர்ந்தெடுத்திருக்காரு. பூ விற்று கூட பிழைக்கலாம், ஆனால் பைல்வான் வேற ஒன்று விற்கிறாரு. கள்ளச்சாராயம் விற்று, கஞ்சா விற்று, அடுத்தவங்க வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு அவங்க குடியை கெடுத்து எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு பொழப்பா? அப்படிதான் பயில்வானும். சினிமா ஜேர்னலிஸ்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி அந்தரங்கங்களை கடை விரிச்சு சொல்றது ஒரு நார பிழைப்பு. ஆனால் அதை விட பொய் சொல்லி பிழைக்கிறது இன்னும் கேவலம். இதைத்தான் பயில்வான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்ற விஷயங்கள்ல எங்கேயாச்சும் ஒன்று தான் உண்மையா இருக்கும், மற்றபடிக்கு 99% அதெல்லாமே பொய் தான். வெறும் சுவாரஸ்யத்துக்காக புனையப்பட்ட ஒரு கட்டுக்கதையை தான் ரொம்ப ஆபாசமா சேனல் சேனலாக போய் சொல்லிட்டு திரியிறாரு இந்த மனுஷன். மக்களும் அதை உண்மைன்னு நம்புறாங்க. பயில்வான் மாதிரி ஆட்கள் உருவாக தமிழ்நாட்டு மக்களும் ஒரு காரணம். அவர் சொல்ற பொய்களை இவங்க நம்பி விரும்பி பார்க்கறதால தான் அவர் கதை கதையா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி பொய்களையும் ஆபாசங்களையும் பேசி பேசி கல்லா கட்டுறதை பார்த்து தான் அவரை மாதிரி பொய் பேசுறவங்க நிறைய பேர் கிளம்பி வராங்க. ஆபாசமாகவும் பொய்யும் பேசி கூட பொழைக்கலாம்னு நம்புறாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு இவர் ஒரு ரோல் மாடலா இருக்காரு. அடுத்தவங்களோட அந்தரங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க முதல்ல அவங்க வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப கேவலம், சி இப்படியெல்லாமா இருப்பாங்கன்னு விமர்சனம் பண்ணி அவங்க ரொம்ப ஒழுங்கு மாதிரி தன்னை சீன் போட்டு காட்டிப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஆட்கள் தான் இந்த அந்தரங்க செய்திகளை விரும்பி பார்ப்பாங்க. ஆனால் வெளியில ரொம்ப நாகரிகமான ஆட்களாக தங்களை காட்டிப்பாங்க. இந்த மாதிரி குப்பை செய்திகளை மக்கள் விரும்பி பார்க்கறதால தான் அந்த குப்பையை விநியோகிக்கிற பயில்வான் மாதிரியான ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. உண்மைன்னு சொல்லி பல பொய்யான அருவருப்பான செய்திகளை குப்பையா மக்கள் கிட்ட கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய தாய்மை பற்றிய ஒரு போட்டோ ஷூட்டை பார்த்துட்டு அதுல கஸ்தூரி நிர்வாணமா தான் நடிச்சிருக்காங்கன்னு திரும்ப திரும்ப நிறைய யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருக்காரு. உண்மையா தாய்மை பற்றிய புரிதல் இருந்தா பயில்வான் இப்படியெல்லாம் பேசியிருக்கவே மாட்டாரு. இதுக்காக அவர் விமர்சனம் பண்ணா பயில்வானோட அம்மாவை பத்தி தான் பேசணும். ஆனா அவரோட அம்மாவை பத்தி பேச நான் விரும்பல. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இவரோட வளர்ப்பு சரியில்லை, அவ்வளோதான் அப்படின்னு பயில்வான மலத்துக்கு சமமா பேசியிருக்காங்க கஸ்தூரி. நிஜமாவே கஸ்தூரி சொல்ற மாதிரி பயில்வான் பேசுற பொய்கள் மட்டும் இல்ல, அடுத்தவங்க அந்தரங்கங்களை ஆபாசமா எடுத்து சொல்லி பிரபலமாகணும்னு நினைக்கிற பயில்வானும் ஒரு குப்பை தான்.